சிப்பிக்குள் இருந்து முத்தொன்று பிறந்த நாள், காரிருள் நீக்க கதிரவன் உதித்த நாள். சிப்பிக்குள் இருந்து முத்தொன்று பிறந்த நாள், காரிருள் நீக்க கதிரவன் உதித்த நாள். ஆர்ப்பரித்து அலைகடல்கள் அகமகிழ்ந்து குதிக்க, வியப்படைந்த வானில் மேகம் மின்னல் ஒளி தெளிக்க, இரவின் இருளை கிழிக்கும் நிலவாய், இருண்ட மனங்களில் வெளிச்சத்தின் மலராய். ஆர்ப்பரித்து அலைகடல்கள் அகமகிழ்ந்து குதிக்க, வியப்படைந்த வானில் மேகம் மின்னல் ஒளி தெளிக்க, இரவின் இருளை கிழிக்கும் நிலவாய், இருண்ட மனங்களில் வெளிச்சத்தின் மலராய். கலைஞர் கருணாநிதி தொழில்நுட்ப கல்லூரியை துவங்கி கல்விக் கடலையே நமக்காய் அளித்த கற்பக விருட்சமாய் மண்ணில் மலர்ந்த கலைஞரின் கழகத் தொண்டராய், கொங்கு மண்டலத்தின் அமைச்சராய், அரசியலில் உதய சூரியனோடு உதித்த தன்னலமற்ற தலைவர் எங்கள் நிறுவன தலைவர் திரு நா பழனிசாமி ஐயா அவர்கள் பிறந்த நன்னாள் இன்று. இது என்றுமே எங்களுக்கு பொன்னாள். எங்கள் நிறுவன தலைவர் திரு பொங்கலூர் நா பழனிசாமி ஐயா அவர்கள் பிறந்த நன்னாள் இன்று. இது என்றுமே எங்களுக்கு பொன்னாள். ஆடிப்பெருக்கில் அவதரித்த அரசியல் விருட்சமே, உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஆடிப்பெருக்கில் அவதரித்த அரசியல் விருட்சமே, உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. உதிராத உதய சூரியனாய் உலகிற்கு ஒளி வீச உங்களை பூமிக்கு பரிசளித்த உங்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள். உதிராத உதய சூரியனாய் உலகிற்கு ஒளி வீச உங்களை பூமிக்கு பரிசளித்த உங்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள். வீசும் இளந்தென்றல் வந்து உங்கள் காதோடு கவிபாட, இந்நாளும் எந்நாளும் வாழ்ந்தின்பம் காண்கவென வான்மழையும் வந்து வாழ்த்துரைக்க. வீசும் இளந்தென்றல் வந்து உங்கள் காதோடு கவிபாட, இந்நாளும் எந்நாளும் வாழ்ந்தின்பம் காண்கவென வான்மழையும் வந்து வாழ்த்துரைக்க. இரவெல்லாம் கண் விழித்து உறங்காத விண்மீன்கள் சொல்ல வந்த வாழ்த்தை அதிகாலை சூரியனும் நாங்களும் அன்பு கலந்து சொல்லுகின்றோம். இரவெல்லாம் கண் விழித்து உறங்காத விண்மீன்கள் சொல்ல வந்த வாழ்த்தை அதிகாலை சூரியனும் நாங்களும் அன்பு கலந்து சொல்லுகின்றோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.